Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு என் மீது பக்தி அதிகமாக இருக்கின்றது. என் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றது. பொறுமையை அதிக அளவு பெற்றிருக்கின்றாய். எது எல்லாம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அத்தனை விஷயங்களும் உன்னிடம் நிறைவாக இருக்கின்றது. அதேபோல் எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு காத்திருக்கின்றாயோ அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கவும் பெறும். என்னுடைய அருள் ஆசி இரண்டும் உனக்கு அதிக அளவில் கிடைக்க பெற்றிருக்கின்றது. உன்னோடு நான் மூச்சு காற்றாக நிழலாக எந்நேரமும் உன்னோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நான் நிறைந்திருக்கின்றேன். நடக்க வேண்டும் அப்பா, கிடைக்க வேண்டும் அப்பா என்று என்னிடம் கேட்டு காத்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு சாதகமாக நல்லபடியாக சுபமாக முடியும். அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகள் நடக்கும். சாத்தியமாகாத விஷயங்கள் அனைத்தும் உன் விஷயத்தில் சாத்தியமாகிவிடும். நீண்ட ஆயுளோடு நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய ஆரோக்கியம் பல மடங்கு உயரும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். என்னை நீ தேடினால் அக்கணமே உனக்கு நான் கிடைத்து விடுவேன். பல பேரிடமிருந்து நல்வாழ்த்துக்களை நீ பெறப்போகின்றாய். நோய் என்ற சொல்லுக்கு உன் வாழ்வில் இனி இடமில்லை. ஆரோக்கியத்தோடு உன்னுடைய ஒவ்வொரு உறுப்பும் இனி புது தெம்பை பெறும். யாருக்கும் நீ பாரமாக இல்லை. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் உன்னுடைய நிலைமை மாறும். உன்னுடைய உணர்ச்சிக்கு பிறர் மதிப்பு கொடுப்பார்கள். உன்னை பலர் புரிந்து கொள்வார்கள். பொறுமையோடு நீ நடந்து உன்னுடைய காரியத்தை நீ சாதித்து கொள்வாய். இனி நீ கோபப்பட போவது இல்லை. வீணான வார்த்தைகளை விடப் போவது இல்லை. புத்திசாலித்தனமாக இருந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளப் போகின்றாய். ஒரு விஷயம் கிடைக்க வேண்டுமானால், நடக்க வேண்டுமானால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று உன்னுடைய ஆழ்மனதிற்கு தெரிந்துதான் இருக்கின்றது. அந்த விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் தெரிந்து செய்து உன்னுடைய வாழ்விற்கு தேவையான விஷயங்களை நீயே உன்னுடைய திறமையால் பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். பல நல்ல நிகழ்வுகள், நல்ல அற்புதங்கள், நல்ல அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி காத்திருக்கின்றது. பிறர் மத்தியில் உன்னுடைய மதிப்பு பல மடங்கு கூட இருக்கின்றது.
உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க என்னுடைய அருளாசி எப்பொழுதும் உன்னுள் இருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். இவ்வளவு நாட்களும் நான் தருவேனா என்று காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய கரத்தை வந்து சேரும். உன் கைக்கு எட்டும் தூரத்தில் இருந்த வெற்றி உன் கரத்தை வந்து சேரும். மிக மிக அருமையான நாட்களாக ஒவ்வொரு நாட்களும் இனி உனக்கு இருக்கும். ஏற்றம் நிறைந்த வாழ்க்கைதான் இனி உனக்கு. வெற்றிகள் பெறக்கூடிய வாழ்க்கைதான் இனி உனக்கு. எதற்காகவும் கலங்க மாட்டாய். துணிந்து நின்று உன் வாழ்க்கையை நீ மிக சந்தோஷமாக வாழ உள்ளாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.